வணக்கம், நான் தான் உங்கள் பூனை. விளையாட போறேன் கால்பந்தாட்டம். பாருங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தம்பி பாலை போடுங்க. என்னடா பாலை போடணும்னா வெங்காயத்தை போடுறீங்க? சரி, இதை வச்சு ஆடி பார்ப்போம். எவன்டா குறுக்க சாவியை போட்டவன் எதுக்குடா வந்து?
சார், என்ன பத்தி ஆயிரம் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும்.
அட லூசு பயலே, இது கிரிக்கெட் கிடையாடா, கால்பந்து. சாமி ஓட முடியலடா. ஆடாடா, குளிச்ச மாதிரி படுத்துக்கணும்.
Sorry for the break.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா
இந்த கடை உங்க பந்து நீங்களும்.
Sorry for the break.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா
அம்மா,
Sorry for the break.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான். ஏய்,
இது புதுசா இருக்குடா, இது புதுசா.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இந்தா உன் பந்து.
நான்
இந்தா விளையாடு. எங்க போற?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.